Praise the Lord. திருப்பாடல்கள் 95, இறை வார்த்தை 1. வாருங்கள், ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள், நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரிங்கள். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, தாயும் தந்தையுமா எங்களை பாதுகாத்து வழிநடத்துகிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. கடந்த மாதம் முழுவதும் எங்களை அற்புதமாக வழிநடத்துகிறப்பா. புதிய நாளை புதிய மாதத்தை கொடுத்திருக்கிறீங்கப்பா. உன் பாதம் அமர்ந்து செபிக்க இந்த இரவு பொழுது எங்கள் ஒவ்வொருவரையும் அற்புதமாய் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறீங்கப்பா. நீ எனக்கு உரியவள் என்று சொல்லி எங்களை உமக்கு பிள்ளைகளாக தேர்ந்தெடுத்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே, ஆராதனை நாயகன் ஆண்டவரே, உம்மை புகழ்ந்து பாட எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுங்க ஆண்டவரை. காலமும் போற்றுங்கள், அவர் புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும் என்ற வார்த்தை கிடங்க. உம்மை துதித்து போற்றி புகழ்கிற அந்த ஒரு ஆசீர்வாதத்தை தாங்க தகப்பனே. உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே, ஆராதிக்கிறோம் அப்பா. அப்பா, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கூறிய தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். நீ எவருக்கும் பயப்பட வேண்டாம் என்று கூறிய தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். நான் உனக்கு வலிமை அளிப்பேன் என்று கூறிய தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். என் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன் என்று கூறிய தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். திரளான உயிர்களுக்கு தண்ணீர் தோற்றுவித்த தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். பூ உலகிற்கு அடித்தளமிட்ட தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். கடலுக்கு எல்லை ஏற்படுத்திய தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். உன்னை என் உள்ளங்கையில் பொறித்து வைத்துள்ளேன் என்று கூறிய தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். உங்களுக்கு ஆறுதல் தருவேன் என்று கூறிய தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். ஆம் தந்தையே, எங்களுக்கு ஆறுதல் தருகிறவரே, எங்கள் சுமைகளெல்லாம் சுமப்பவரே, கடலுக்கு எல்லைகளை ஏற்படுத்துகிறவரே, பூ உலகிற்கு அடித்தளம் இட்டவரே, நாங்கள் சோர்ந்து போன நேரமெல்லாம் எங்களோடு இருப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பயப்படாதே என்று எங்களுக்கு ஆசீர்வாதத்தின் வார்த்தைகளை கொடுத்தீங்க ஆண்டவரே. அப்படிப்பட்ட அன்பு தேவனை இந்த இரவு பொழுது துதித்து போற்றுகிற பிள்ளைகளாக மாற்றுங்க ஆண்டவரே. அன்று தாவீது அப்பா துதி பாடல் உம்மிடத்துல பாடினார் ஆண்டவரே. புகழ்ச்சி பாடல் ஆண்டவரை போற்றி துதியுங்கள், அவர் திருமுன் வாங்க, ஆண்டவர் மாண்பு மிக்கவர், இந்த பூ உலகம் அவருக்கு உரியது என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. வாருங்கள், அவரை தாழ்பணிந்து தொழுவோம் என்ற வார்த்தை நிமித்தமாய் ஆண்டவர் இந்த இரவு பொழுது துதித்து ஆராதித்து மகிமைப்படுத்த வந்திருக்கிறோம். நீர் என்னை மகிமை செய்ய செய்ய நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னீர் ஆண்டவரே. அப்பா, எங்கள் ஒவ்வொருவரும் இந்த கரத்தின் கீழ ஒப்பு கொடுக்கிற தகப்பனே, எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க தகப்பனே, அவற்றிலிருந்து எங்களை தேர்ந்தெடுத்தீர். ஒரு கிறிஸ்தவனாக எங்களை தேர்ந்தெடுத்து உம்மை துதிக்கக்கூடிய வல்லமை கொடுத்திருக்கிறீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி அப்பா. நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறப்பா. நீரே எங்கள் வழியும் உண்மையும் வாழ்வா இருந்து வழிநடத்துங்க ஆண்டவரே. உங்கள் பின்னாடி நாங்கள் வரணும் ஆண்டவரே. என் பின்னே வாருங்கள் என்று சொல்லியிருக்கிறேன். நான் உங்களை மனிதர்களை பிடிப்பவர் ஆக்குவேன் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. நீங்கள் எங்களை மனிதர்கள் பிடிக்கிற பிள்ளைகளாக நீர் எங்களை மாற்றப்பதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த இரவு பொழுது ஆண்டவரே தூக்கம் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒப்பு கொடுக்கிறப்பா. கடந்த நாட்களில் நடந்த கவலைகளை எல்லாம் நினைத்து பல பேர் ஆண்டவரே துன்பத்தில் இருப்பாங்க தகப்பனே. அவர்களுக்கு நீர் ஆறுதலை தர வேண்டுமா எம்மை கெஞ்சி கொண்டாடுகிறோம். நல்ல உறக்கத்தை கொடுங்கப்பா. அந்த காலை பொழுதப்பா நீர் மட்டுமே அவர்கள் மத்தியில் பிரசன்னமாய் இருந்து அவர்கள் போக்கை வரத்தை நீர் ஆசீர்வதிக்க போவதற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை மன்றாடுகிறோம். ஆமேன்.